ஞானத்தின் பிறப்பிடம் இயேசு அல்லவா? திருமகன் இயேசுவின் தாயே நீ அல்லவா? ஞாலம் செழித்திட தாயே வருவாயே. ஞானம் எங்களுக்கு நீயே தருவாயே. உமது மாசற்ற இதயத்திலே இடம் ஒன்று தாரும் ராக்கினியே.
உமது மாசற்ற இதயத்திலே இடம் ஒன்று தாரும் ராக்கினியே.
அன்பு நிறை அன்னையே, அருள் தரும் மாமரியே, விண்ணின் தாரகையே, இந்த மண்ணின் அரசியே.
அன்னையே நாங்கள் உம் குழந்தைகள் அல்லவா? அடைக்கலம் தந்து நீ எம்மை காத்திடுவாய்.
அன்பு நிறை அன்னையே, அருள் தரும் மாமரியே.
ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி, பொதுக்காலத்தின் 20ஆம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
ரூத்து நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 1 முதல் 3 மற்றும் 8 முதல் 11, மேலும் அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. நகோமிக்கு போவாசு என்ற உறவினர் ஒருவர் இருந்தார். அவர் செல்வமும் செல்வாக்கும் உடையவர். எலிமெலேக்கின் வழியில் உறவானவர். ரூத்து நகோமியிடம், நான் வயலுக்கு போய் யார் என்னை கருணை கண் கொண்டு நோக்குவாரோ அவர் பின்னே சென்று கதிர்களை பொறுக்கிக் கொண்டு வருகிறேன். எனக்கு அனுமதி தாரும் என்றார். அவரும் போய் வா மகளே என்றார். ரூத்து ஒரு வயலுக்கு போய் அறுவடை ஆட்கள் பின்னால் சென்று அவர்கள் சிந்திய கதிர்களை பொறுக்கிச் சேர்த்தார். தற்செயலாக அவர் போயிருந்த அந்த வயல் எலிமெலேக்கிற்கு உறவினரான போவாசுக்கு உரியதாய் இருந்தது.
பிறகு போவாசு ரூத்தை நோக்கி, பெண்ணே, நான் சொல்வதைக் கேள். இந்த வயலைத் தவிர வேறு எந்த வயலுக்கும் போய் நீ கதிர் பொறுக்க வேண்டாம். என் வயலில் வேலை செய்யும் பெண்களுடன் இங்கேயே இரு. அறுவடையாளர்கள் வேலை செய்யும் இடத்தை நன்றாக கவனித்து அங்கே போய் அவர்கள் பின்னால் கதிர் பொறுக்கும் பெண்களோடு நீயும் இரு. எந்த வேலைக்காரனும் உனக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாதென நான் கட்டளையிட்டிருக்கிறேன். உனக்கு தாகம் எடுத்தால் அவர்கள் நிரப்பி வைத்துள்ள பாண்டங்களிலிருந்து தண்ணீர் அருந்திக்கொள் என்றார். ரூத்து போவாசின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கி, என்னை ஏன் இவ்வாறு கருணை கண் கொண்டு நோக்குகிறீர்? அயல்நாட்டு பெண்ணாகிய என்னை ஏன் இவ்வளவு பரிவுடன் நடத்துகிறீர் என்று கேட்டார். போவாசு, உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன். உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஓர் இனத்தாருடன் வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும். இவ்வாறு போவாசு தாம் சொன்னபடியே ரூத்தை தம் வீட்டுக்கு அழைத்துச் சென்று அவரை மணந்து கொண்டார். அவர்கள் கூடி வாழ்ந்தபோது அவர் கருத்தரிக்க ஆண்டவர் அருள் கூர்ந்தார். ரூத்து ஓர் ஆண் மகவை பெற்றெடுத்தார். ஊர் பெண்கள் நகோமியை பார்த்து, ஆண்டவர் திருப்பெயர் போற்றி போற்றி, உன்னை காக்கும் பொறுப்பினை உடையான் ஒருவனை அவர்தாம் அருளியுள்ளாரே. இஸ்ரேலில் அவனது பெயரும் புகழுடன் ஓங்கித் திகழுவதாக. புது வாழ்வுனக்கு அன்னவன் தருவான், முதுமையில் உனக்கு அன்னமும் அளிப்பான். உன்பால் கொண்ட அன்பால் உனக்கு மைந்தர் எழுவரின் மேலாய் விளங்கும் மருமகள் அவனை ஈன்றவள் அன்றோ என்று வாழ்த்தினார்கள். நகோமி குழந்தையை கையில் எடுத்து மார்போடு அணைத்து கொண்டார். அவரே அதை பேணி வளர்க்கும் தாயானார். சுற்றுப்புற பெண்கள் நகோமிக்கு ஒரு மகன் பிறந்துள்ளான் என்று சொல்லி அவனுக்கு ஓபேது என்று பெயரிட்டார்கள். அவனே தாவீதின் தந்தையான ஈசாயின் தந்தை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 1 தொடங்கி 12 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகிறார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள்.
சுமத்தற்கரிய பளுவான சுமைகளை கட்டி மக்கள் தோளில் அவர்கள் வைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலால் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். தாங்கள் செய்வதெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் செய்கிறார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகிறார்கள். அங்கியின் குஞ்சங்களை பெரிதாக்குகிறார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தை வெளிகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகிறார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதரர் சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள எவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே, அவர் விண்ணகத்தில் இருக்கிறார். நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்கப்பட வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுள் பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப் பெறுவர். தம்மை தாமே தாழ்த்துகிறவர் எவரும் உயர்த்தப் பெறுவர். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய இரண்டு வாசகங்களின் மைய கருத்தாக கீழ்கண்ட செய்தியை நாம் சொல்லலாம். உண்மைக்கு வேகம் இல்லை, ஆனால் நீடித்த தன்மை உண்டு. பொய்மைக்கு வேகம் உண்டு, ஆனால் நீடித்த தன்மை கிடையாது. இதை கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். இன்றைய முதல் வாசகத்தில் ரூத்து தன் மாமியாருக்கும் அவர் சார்ந்திருந்த இஸ்ரேல் இனத்திற்கும் உண்மைத்தன்மை உள்ளவராக இருந்தார் என்பதை நாம் அறிகின்றோம். எனவேதான் நகோமி அவரிடம், உன் இனத்தாரிடம் நீ திரும்பிச் செல் என்று சொன்னதையும் கேட்காமல் தன் திருமண பந்தத்தில் நம்பிக்கை உள்ளவராக நகோமியை அவர் சென்ற இடமெங்கும் பின்தொடர்கின்றார். இதன் காரணமாக அவர் பல்வேறுபட்ட இடர்பாடுகளை சந்தித்தார் என்பதில் எச்சந்தேகமில்லை. முதலாவதாக வறுமை அவரை விடாமல் துரத்தியது. வறுமையின் காரணமாகத்தான் ரூத்தின் மாமனாராகிய எலிமெலேக்கு தன் குடும்பத்தவரோடு மோவாபு சென்றார். அதே வறுமையின் காரணமாகத்தான் நகோமி ரூத்தோடு தன் சொந்த நாட்டிற்கு திரும்பினார். இந்த வறுமையின் காரணமாகத்தான் ரூத்து பிறரது வயல்களுக்கு சென்று நெல் பொறுக்கக்கூடிய கட்டாயத்திற்கு ஆளானார். இது ஏறத்தாழ இறந்து உண்பது போன்றது. இரண்டாவதாக, ரூத்து தன் இனத்தவரின் கலாச்சாரம் மற்றும் வழிபாட்டு முறை ஆகியவற்றிற்கு முற்றிலும் மாற்றான ஓர் இனத்தவரோடு சேர்ந்து அந்த கலாச்சாரத்தையும் வழிபாட்டு முறையையும் பின்பற்றி வாழ்ந்தார். இதையே போவாசு, உன் தந்தையையும் தாயையும் சொந்த நாட்டையும் துறந்துவிட்டு முன்பின் தெரியாத ஓர் இனத்தாரோடு வாழ நீ வந்திருப்பது எனக்கு தெரியும் என்று குறிப்பிடுகின்றார்.
மூன்றாவதாக, தன் மாமியார் மட்டில் அவர் மிகவும் கரிசனையோடு நடந்து கொண்டார் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். உன் கணவன் இறந்ததிலிருந்து உன் மாமியாருக்காக நீ செய்துள்ள அனைத்தையும் கேள்விப்பட்டேன் என்கின்றார் போவாசு. கவிஞர் அப்துல் ரஹ்மான் காஷ்மீர் இலக்கியத்தை வளர்த்ததில் மாமியார்களுக்கு பெரும்பங்கு உண்டு. காரணம், அந்நாட்டு பெண் கவிஞர்களில் பலர் மாமியார்களின் தொல்லை தாங்க முடியாமல் கவிதையில் தஞ்சம் புகுந்தவர்கள்தான் என்கின்றார். இதுதான் உலக நடைமுறையாக இருக்கின்ற பட்சத்தில் ரூத்து தன் மாமியார் மட்டில் நடந்து கொண்ட விதம் முற்றிலும் வித்தியாசமான ஒன்றாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட எல்லா நன்மைத்தனங்களுக்கும் ஈடான பலனை ரூத் இறைவனிடமிருந்து பெற்றுக்கொள்கின்றார். நீ செய்துள்ள அனைத்திற்கும் ஆண்டவர் உனக்கு தகுந்த பலன் அளிப்பார். இஸ்ரவேலின் கடவுளான ஆண்டவருடைய இறக்கைகளின் அரவணைப்பை நீ தேடி வந்திருக்கின்றாய். அவர் உனக்கு முழு நிறைவான பலனை அருள்வார் என்ற போவாசின் வார்த்தைகள் ரூத்தின் வாழ்வில் நிறைவேறின என்று சொன்னால் அது மிகையல்ல. அதே போவாசை திருமணம் செய்து கொண்டு இஸ்ரேல் மக்களின் வரலாற்றில் புகழ்பெற்ற அரசரான தாவீதின் பாட்டனாரை பிள்ளையாக பெறும் பேற்றை பெறுகின்றார். மேற்கண்ட சிந்தனையை ஒரே வரியில் சொல்ல வேண்டுமெனில், ரூத்து தன் வாழ்க்கையில் உண்மைத்தன்மை கொண்டவராக வாழ்ந்தார். அதன் பொருட்டு துன்பங்களை அனுபவித்தாலும் அவர் தன் உண்மையிலிருந்து விலகவில்லை. அதற்கான பலனை இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டார். இன்றைய நற்செய்தியிலோ இதற்கு மாற்றான ஒன்றை பார்க்கின்றோம். இயேசு பரிசேயர்களுடைய போலித்தனமான பொய்மைத்தனமான வாழ்க்கையை கேள்விக்குட்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். பரிசேயர்களின் போலித்தனமான வாழ்வு மக்களின் கவனத்தை ஈர்த்தது என்பதில் எச்சந்தேகமில்லை. எனவேதான் இயேசு பரிசேயர்கள் மற்றும் மறைநூல் அறிஞர்கள் மட்டில் கவனமாக இருக்கும்படி தன் சீடர்களிடம் அறிவுறுத்துவதை நாம் பார்க்கின்றோம். மார்க் 8:15, 12:38. ஆனால் காலப்போக்கில் பரிசேயர்களது போலித்தனத்தின் முகமூடியும் பொய்மைத்தனத்தின் தோற்றமும் சீர்குலைந்து போனது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். பொய்மைக்கு வேகம் உண்டு, ஆனால் நீடித்த தன்மை கிடையாது என்பதை நாம் இங்கு பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்மில் பலர் உண்மையின்படி வாழ்வதும் உண்மையாக வாழ்வதும் கசப்பானது, கடினமானது, உடனடி பலனை தருவதில்லை என்பதற்காக போலியின் பின்னால் போக தயங்குவதில்லை. இதன் காரணமாக உடனடி பலன் கிடைப்பது போல தெரிந்தாலும் அது எந்த வகையிலும் வாழ்க்கைக்கு நிறைவை கொண்டு வருவதில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்வது அவசியம். ரூத்தை போல இத்தகைய துன்பத்திற்கு மத்தியிலும் உண்மையை கை கொண்டு வாழ்வதற்கான வரத்தை கேட்க இன்றைய நாளில் நாம் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, உண்மை கசந்தாலும் அது உறுதியானது என்பதையும் பொய்மை இனித்தாலும் அது போலியானது என்பதையும் உணர வரம் தாரும். ஆமேன்.
நெஞ்சங்களின் நேசமே, நேயங்களின் தெய்வமே, உம்முயிர் உணவினையே உவந்தெம்மில் உறைந்தவரே, உம்முடன் வாழ்வது உறவினில் இனியதுவே. இயேசுவே, இயேசுவே, நெஞ்சங்களின் நேசமே, நேயங்களின் தெய்வமே, உம்முயிர் உணவினையே உவந்தெம்மில் உறைந்தவரே, உம்முடன் வாழ்வது உறவினில் இனியதுவே. இயேசுவே, இயேசுவே, நெஞ்சங்களின் நேசமே. பாசம் பொங்கியே பாதம் கழுவினீரே, பாரில் நாங்களும் பணிதனில் அணி சேர, பணிவிடை பார்வையும் பயணத்தின் தேடலும், பணிவிடை பார்வையும் பயணத்தின் தேடலும் பங்கேற்கும் பலியில் பகிர்வாகும் எங்கள் இயேசுவே, இயேசுவே, நெஞ்சங்களின் நேசமே, நேயங்களின் தெய்வமே, உம்முயிர் உணவினையே உவந்தெம்மில் உறைந்தவரே, உம்முடன் வாழ்வது உறவினில் இனியதுவே. இயேசுவே, இயேசுவே, நெஞ்சங்களின் நேசமே.
வரலாறு திசை மாறவே வாழ்வை உணவாக்கினீ. வாழும் நாங்களும் வீழ்வோர் உணவாக. வறியவர் ஏக்கமும் அதில் எழும் எழுச்சியும், வறியவர் ஏக்கமும் அதில் எழும் எழுச்சியும் வரும் காலம் உயர வலுவூட்டும் உணவே இயேசுவே, இயேசுவே. நெஞ்சங்களின் நேசமே, நேயங்களின் தெய்வமே, உம்முயிர் உணவினையே உவந்தெம்மில் உறைந்தவரே, உம்முடன் வாழ்வது உறவினில் இனியதுவே. இயேசுவே, இயேசுவே, நெஞ்சங்களின் நேசமே.